ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய ஆட்சி என்ன பலன்களை தருகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் ஒன்று ஆறு கூடையவன், ராசிநாதன் ஒன்று ஆறு கூடையவன் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெற்ற இந்த சுக்கிர பகவான் என்ன நண்பர்களே, ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது தைரியம் வருகிறது. மிக உயர்ந்த வானுயர்ந்த கட்டடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் வரைபடங்களாக இருந்தவைதான். அலெக்சாண்டர், நெப்போலியன் போன்ற பேரரசர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் பால் கழுத குழந்தைதான். நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எதை நோக்கி செல்லுகிறீர்கள் என்பது முக்கியம். இது என்னுடைய பொன்மொழின்னு நினைச்சிக்கிங்க. என்ன பிரச்சனைனா, ராசிநாதன் ஆட்சி பெறும்போது இது போன்ற தெளிவுகள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. உடல்ல இருக்கிற ரோகங்கள் சரியாகிறது. நீங்க முதல்ல யாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கலைஞனா, கவிஞனா, கணிதனா, இதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கணிதம் வருமா, கவிதை வருமா? அப்ப ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது வாழ்க்கையை ரசிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். சுக்கிரன் ஆட்சி வேணா பாருங்க, என்னிலிருந்து நீங்க ரொமான்டிக்கா மாற போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய ஆட்சி என்ன பலன்களை தருகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் ஒன்று ஆறு கூடையவன், ராசிநாதன் ஒன்று ஆறு கூடையவன் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெற்ற இந்த சுக்கிர பகவான் என்ன பலன்களை தருகிறார்? சுக்கிரமூர்த்தி சுபமையை ஈவாய். அப்ப ராசிநாதன் ஆட்சி, ஆறுக்குடையவன் ஆட்சி எனும்போது உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகிறது. நண்பர்களே, உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்கள், வியாதிகள் அதெல்லாம் சரியாகிறது. உடம்புல ஒரு ஒரு பிரிஸ்க் வருகிறது. உடம்புல ஒரு பிரிஸ்க் வருகிறது. நாம் எதை பார்க்கிறோமோ நமது கண்களுக்கு அது அப்படித்தான் தெரியும். There is a theory that red car தியரின்னு ஒரு தியரி சமீபத்தில் பார்த்தேன். Red car theory. What is red car theory அப்படின்னா, ஒரு ரோட்ல நீங்கள் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகும்போது நினச்சிட்டே போங்க, பல இப்பெல்லாம் நிறைய ரெட் கார் அதிகமாகிடுச்சு, ரெட் கலர் கார் அதிகமாகிடுச்சுன்னு நினச்சிட்டே போங்க. உங்கள் கண்ணில் படுறதெல்லாம் ரெட் கலர் காராக பட்டுக்கிட்டே இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் போய் சேர்றதுக்குள்ளே ஒரு முப்பது நாற்பது ரெட் கலர் காரை பார்த்துருவீங்க. ஆனால் இது உங்களை சுற்றி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இத்தனை நாள் நீங்கள் பார்க்கல, இன்றைக்கி ஏன் பார்த்தீங்க? ஏன்னா ரெட் கலர் காரை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறீங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியுது. அவ்வளோதான், சிம்பிள். ஒயிட் கார் தியரி வச்சுக்கோங்க, பிளாக் கார் தியரி வச்சுக்கோங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி காலிலேருந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிற இந்த ரெண்டு மணி நேரம் நான் பார்க்குறதெல்லாம் இதுதான் நினச்சி நினச்சி பாருங்கள். பா பிளாக் கலர் காராக கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால், because எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் கண்ணுக்கு தெரியும். வெற்றியை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு வெற்றி கண்ணுக்கு தெரியுது. தோல்வியை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு தோல்வி கண் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் கண்ணுக்கு தெரியும். ராசிநாதன் ஆட்சி பெறும்பொழுது வெற்றி பெறும் சூத்திரம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறது. There is nothing but வெற்றி பெறுவதற்கு ஒரே சூத்திரம் தான், கடுமையாக உழைக்க வேண்டும். சிம்பிள், அவ்வளோதான். எந்நேரமும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், எந்நேரமும் எங்கேஜாக இருக்கணும், அவ்வளோதான்.
எந்நேரமே எங்கேஜ்டாக இருக்கும். தொலைபேசி எடுத்து கீழே வச்சுருங்க, அவ்வளோதான். எந்நேரமே எங்கேஜ்டு தான். அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஹாப்பி இதெல்லாம் எடுத்து எடுத்து அப்படி கீழே வச்சுருங்க. வச்சுட்டு எந்நேரமே எங்கேஜ்டு மோடு தான். ஒர்க்கு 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 அந்த மோட்லேயே இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நண்பர்களே, ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது தைரியம் வருகிறது. மிக உயர்ந்த வானுயர்ந்த கட்டடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் வரைபடங்களாக இருந்தவைதான். அலெக்சாண்டர், நெப்போலியன் போன்ற பேரரசர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் பால் கழுத குழந்தைதான். நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எதை நோக்கி செல்லுகிறீர்கள் என்பது முக்கியம். இதை நான் என்னுடைய பொன்மொழின்னு நினைச்சிங்க, நான் அடிக்கடி சொல்வேன். நீங்கள் இப்பொழுது எங்கிருக்கிறீர்கள் என்பது முக்கியமே இல்லை நண்பர்களே, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறீர்கள் என்பது முக்கியம். டெஸ்டினியே இல்லாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோன்னு தெரிஞ்சாதானே அந்த பஸ்ஸுக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகிறதுனே தான் தெரியாதே. நிறைய இளைஞர்களுக்கு லட்சியங்களே இல்லை. என்னப்பா என்ன ஆக போகிறீங்க? நான் ஒரு ஆர்த்தரப்பிரனர் ஆக போகிறேன். ஆர்த்தரப்பிரனர் என்ன ஆர்த்தரப்பிரனர்? வெங்காயம் விற்க போகிறேன். வெரி குட், அருமையான ஐடியா. என்ன ஒரு உயர்ந்த லட்சியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அது கூட லட்சியமாக வச்சா அப்போ சின்ன வயசுலேருந்து அதை பற்றி நிறைய படிக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் அது ஜெயிக்கும். நமக்கு என்ன பிரச்சனைனா, ராசிநாதன் ஆட்சி பெறும்போது இது போன்ற தெளிவுகள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. உடலில் இருக்கிற ரோகங்கள் சரியாகிறது. நீங்கள் முதல்ல யாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கலைஞனா, கவிஞனா, கணிதனா, இதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கணிதம் வருமா, கவிதை வருமா? என்ன, கவிதை வாழ்வின் ஒரு அங்கம், கணிதம் வாழ்வின் ஒரு அங்கம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல தான், அவ்வளோதான், சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ அப்போ ராசிநாதன் ஆட்சி பெறும்பொழுது உயிரணுக்கள் குறைபாடு, கருமுட்டை குறைபாடு, இதெல்லாம் சரியாகும் உங்களுக்கு. சரியா? பல வீடுகளில் கணிதம் வாழ்வின் அங்கம் என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் கவிதையும் ஒரு அங்கம் என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. அதான் பெரிய பிரச்சனையே. கலைங்கிறது ரொம்ப முக்கியங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. கலையா கலை கலைன்னா என்ன சார் பெரிய கலை? ராசிநாதன் ஆட்சி பெறும்போது சுக்கிரன் இல்லையா? அப்போ மியூசிக்கு அவங்கெல்லாம் நான் ஒரு ஒரு ஆர்ட்டை பற்றி பேச வந்திருப்பீங்க, ஒரு பெரிய அழகான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருப்பீங்க. எதிராளிக்கு அது புரியுமா? உலகத்தின் மிகப்பெரிய சோகம் என்னவென்றால், நம்ம யார்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறோமோ அவனுக்கு அது புரியாமல் போகிறது தான் உலகத்தின் மிகப்பெரிய சோகம். ஒரு பெரிய அழகான ஒரு பாட்டு பாடுறீங்க, அழகான ஒரு காப்பி ராகத்தில் ஒரு பாட்டு. ஆனால் அது பா பாட்டு கேட்டு அம்மா இது எந்த படத்தில் வருதுன்னு கேட்பாங்க. அப்போ தான் ரொம்ப மனசு வருத்தப்படும். போடா வெட்டி பேர இதெல்லாம் போய் பாடினா பாரு என் நேரம்டா. அந்த மாதிரி ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது கலைஞர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். கலைஞர்கள் சின்ன சின்ன கவிதை தான் நண்பர்களே. இந்த பர்வீன் சுல்தானாவோட கவிதை அதெல்லாம் படிப்பாங்க, அது ஃபேஸ்புக்கிலலாம் வரும், நியூஸ் சென்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். கலைஞர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். ஒரு பெருங்கொண்டாட்டத்திலே நேற்று ஒன்று படித்தேன். பெருங்கொண்டாட்டத்திலே பெருங்கொண்டாட்டம் முடிந்து அடங்கிய பின் நடுங்கி கொண்டிருக்கும் குருவிகளிடம் நாம் கேட்க வேண்டியது மன்னிப்பு.
அவ்வளோதான், அந்த கவிதை முடிஞ்சிருச்சு. பெருங்கொண்டாட்டத்திலே நடுங்கிக் கொண்டிருக்கும் குருவிகளிடம் நாம் சொல்ல வேண்டியது மன்னிப்பு. இது அதுதான் அதுதான் ஒரு பெரிய ரெண்டு வார் நடக்குது, ரெண்டு சாம்ராஜ்யங்கள் மோதிக்கொள்கின்றன, நடுவில் இருக்கிற மக்கள் நம்ம பயந்துகிட்டு இருக்கோம், நம்மிடையே கேட்க வேண்டியது மணி. அந்த மாதிரி தான் இது புரிஞ்சுக்கணும். எதற்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் வந்து சிறுகதை போட்டிலாம் படிப்போம், நம்ம குறுக்கெழுத்து போட்டிலாம் படிப்போம், வாரமலரில் குறுக்கெழுத்து போட்டிலாம் சண்டை போட்டு படிப்போம். அப்போல்லாம் நாம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நம் மனதில் முள்கள் முளைக்காமல் இருந்த நேரம், நம் மூளையில் முள் முளைக்காத நேரம் அதெல்லாம். எப்போ நம்ம டார்கெட்டு டார்கெட்டு டார்கெட்னானமோ அப்போதான் நம்ம பைத்தியம் ஆயிட்டோம். அப்போ ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது வாழ்க்கையை ரசிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். சுக்கிரன் ஆட்சி வேணா பாருங்க, இன்னிலேருந்து நீங்கள் ரொமான்டிக்காக மாற போறீங்க. இப்போ இந்த பதிவை கேட்டு சாயந்தரம் போகும்போதே அழகாக போயிட்டு அழகாக ஒரு ஒரு பட் ரோஸ் ஒன்று வாங்கிட்டு, ஹாய் நாண்டி, இந்த இந்த ஃப்ளவருக்கு ரொம்ப பெருமை, உன்னோட அழகாக இருக்கிறதா, அந்த மாதிரி அப்படி லவ் பண்ணுங்க. அட்வைஸ் கேட்கறதுல கூட இருக்கு. இதையே லவ்வே பண்ண தெரியாத ஒருத்தன் போய் அட்வைஸ் கேட்டிங்கன்னா போகும்போது சரி மாப்பிள்ள, போகும்போது ஒரு முழம் மல்லிகை போயிட்டு போன்னு அட்வைஸ் கொடுப்பான். நமக்கு யார்கிட்ட அட்வைஸ் கேட்க, ரொமான்டிக்கான ஆட்களோட பழகுங்க, ரொமான்டிக்காக இருங்க. ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது காதல் வருகிறது. ஆறுக்குடையவனாகவும் சுக்கிரன் இருந்து ஆட்சி பெறுகிறான். அப்ப என்ன ஆகும்? ரண ருண ரோக சத்துர்ஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் போயிடுது. வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் சென்று விடுகிறது. உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் தீர்ந்து விடுகிறது. வாழ்க்கையிலே ஒரு படி நோய் இல்லாத ஒரு உடலை தான், sound mind in a sound பாடின்னு, உடலை தான், உடல் தான் மூலதனம். இந்த உடம்புல நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்றால் உறுதி கொண்ட உடலும் உறுதி கொண்ட மனமும் வேண்டும். அதற்காக நீங்க என்ன விலை வேணா கொடுக்கலாம். உடம்பை சரி பண்றதுக்காக என்ன விலை வேணா கொடுக்கலாம். ஏன்னா இதுதான் பேங்க். நிறைய பேர் பேங்க் பேலன்ஸ் தான் பேலன்ஸ் நினைக்கிறோம். பேங்க் பேலன்ஸ் பேலன்ஸ் இல்லை, நம்மளுடைய ஹெல்த் பேலன்ஸ் தான் பேலன்ஸ். நம்மளுடைய ஹெல்த் தான் பேலன்ஸ். எவ்வளோ தெம்பா இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஒரு லிமிட் இருக்கும்ல. பரவாயில்ல, இவ்வளோ வெயிட்டு தூக்குறாரு இவரு, மாப்பிள்ளை பரவாயில்ல ஐம்பது கிலோ வெயிட்டு அசால்ட்டாக தூக்குறாரு, இதெல்லாம் தான் பேங்க் பேலன்ஸ். அப்போ ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் சரியாகிறது. எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க. உங்களை உங்களுக்கு முன்னின்று பேசுகிறார்கள், உங்களுக்கு பின்னின்று பேசுகிறார்கள், உங்களை கடந்து சிரிக்கிறார்கள், உங்களை பார்த்து கைகொட்டி சிரிக்கிறார்கள். என்னென்னமோ எடுத்துங்க, என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். தயவுசெய்து அதை திரும்பி பார்க்காதீர்கள், நேரத்தை விரயம் செய்யாதீர்கள். ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது எதிரிகளை ஒரு சிரிப்பால் கடந்து சென்று கொண்டு, அதுதான் எதிரிக்கு தரும் உண்மையான அவமரியாதை. இப்போ நீங்கள் எனக்கு போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஸோ அதெல்லாம் கடந்து செல்லணும். அது ஒரு பக்குவம். ஒன்று ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது இந்த பக்குவத்தை தான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எது நமக்கு நேர விரயமோ அதில் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. எது நமக்கு ஆக்கப்பூர்வமான விஷயமோ அதில் நேரத்தை செலவிடணும். ஸோ இன்னையிலேருந்து லவ் பண்ணுவீங்க கரெக்டாக. சுக்கிரன் ஆட்சி பெற்றுட்டாருங்க, இன்னையிலேருந்து லவ் பண்ண போறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரமே வீட்டுக்கு போகும்போது ஒரு ஒரு அழகாக ஒரு ரோஸோட எடுத்துகிட்டு போயிட்டு hi darling I love you அப்படி சொல்லணும். யார்கிட்ட சார் சொல்கிறது? எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே. சரி, நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணுகிட்ட சொல்லுங்கள். ஆ, அதுவும் இல்லையே, அது இல்லைன்னா கம்முன்னு விடுங்க. இது இருக்கிறவனுக்கு தான் இந்த சுக்கிரன் ஒர்க் ஆகும். ஸோ அப்போ இது இல்லாத பிரம்மச்சாரிகள் அப்போ நீங்கள் வழக்கம் போல் ஆஞ்சநேய பதிகம் ப கேட்டுட்டு தூங்குங்க. ஸோ இல்லற வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த சுக்கிரன் வருவது ஒரு புதிய மறுமலர்ச்சியை உண்டாக்கும். ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.